வேண்டுதல் நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு நம்ம வாழ்வோட ஏதோ ஒரு கோவில் பின்னி பிணைஞ்சிருக்கும் அந்த கோயில்களை எல்லாம் பார்த்த கடைசி தலைமுறை நாம தான் இருப்போம் இன்னும் ஐம்பது வருடங்கள்ல இந்த கோவில்கள் எதுவுமே இருக்காது அதிர்ச்சியா இருக்கா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இத்தனை வருடங்கள்ல புதுசா வேற ஏதாவது கோயில்கள் உருவாகி பார்த்துருக்கீங்களா மாட்டீங்க குறைந்தபட்சம் நம்ம உண்டியல்ல போடுற எல்லாம் எங்க போதுனாவது யோசிச்சிருக்கீங்களா இதெல்லாம் இந்து அறநிலையத்துறை கைக்கு போகுது அரசாங்கம் நம் இந்து கோவில்களை மட்டும் அதன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு ஒரு அரசாங்கம் நம்மோட கோவில்களை எடுத்து நடத்துறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குற ஒரு அப்பாவி இந்துக்கு தெரியல இது நமக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமை மறுப்புன்னு நம் நாடு மதசார்பற்ற நாடு அப்படின்னா அரசாங்கம் மதங்களை போதிக்க கூடாது மதம் அரசாங்கத்துல கலக்கக்கூடாது இது மற்ற எல்லா மதங்களுக்கும் உண்மை எந்த மதத்தோட வழிபாட்டு முறையிலேயோ வழிபாட்டு இடங்களிலேயோ தமிழக அரசு தலையிடல ஆனா இந்து கோயில்களை மட்டும் கைப்பற்றி வச்சிருக்கு தமிழக அரசு ஏன் இந்து கோயில்களை மட்டும் தன் எடுத்துச்சு ஏன் மதங்களோட வழிபாட்டு தலங்களை தமிழக கோயில்களை எடுத்தது நம்ம அரசு இல்ல நம்ம அடிமைப்படுத்த வந்த ஈஸ்ட் இண்டியா கம்பெனி தான் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழுல தமிழக கோயில்கள் உள்ள நகை மற்றும் சொத்துக்களை அபகரிக்க கோயில்களை ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தன் கட்டுப்பாட்டுல எடுத்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த சட்டம் பல்வேறு மாற்றங்களுடன் இப்போ இருக்கிற இந்து அறநிலையத்துறையா மாறி கோயில்கள் மேல தன் ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு இருக்கு இப்படி தமிழக அரசு தன் கட்டுப்பாட்டுல நாற்பத்தி நாலாயிரம் கோயில்களை வச்சிருக்கு சரி தன் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்கள் நல்லா பாத்துக்கிறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்ல ஆறு கால பூஜை நடக்க வேண்டிய இடத்துல ஒரு கால பூஜை கூட நடக்கிறது இல்ல ஏன் பல கோயில்கள்ல ஒரு விளக்கு கூட இல்ல இதெல்லாம் கேட்டா இந்து அறநிலையத்துறை தன்னிடம் உள்ள நாற்பத்தி நாலாயிரம் கோயில்கள்ல முப்பத்தி நாலாயிரம் கோயில்களுக்கு வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே தான் வருமானம் வருதுன்னு சொல்லுது அப்படின்னா தினமும் இருபத்தி ஏழு ரூபாய் வருமானம் ஒரு பிச்சைக்காரனுக்கு கூட தினமும் குறைந்தபட்சம் ஐம்பது ரூபாய் கிடைக்கும் அதைவிட குறைந்த வருமானத்தை முப்பத்தி நாலாயிரம் கோவில்களுக்கு கணக்கு காட்டுது அரசு வெளியே செருப்பு போட்டா டோக்கன் போட்டு காசு கொடுக்கணும் நம்ம தேங்காய் பழம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்றதுக்கு அவங்களுக்கு காசு கொடுத்து அர்ச்சனை டிக்கெட் வாங்கணும் மொட்டை போட காசு காது குத்த காசு சிறப்பு தரிசன டிக்கெட்டு உண்டியல் காசுன்னு கோவில் வாசல்ல போற செருப்புல இருந்து நேர்ந்துகிட்டு கொடுக்குற அரிசி பருப்பு வரைக்கும் எல்லாத்துலயும் காசு பார்த்துட்டு முப்பத்தி நாலாயிரம் கோயிலோட வருமான வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே சொல்றாங்க நல்லவேளை பூசலார் தன் உள்ளத்துல இறைவனுக்கு கோயில் கட்டினாரு அதுக்கும் டோக்கனை போட்டு வருமானம் இல்லைன்னு இழுத்து மூடி இருப்பாங்க சரி வெறும் தான் காசு வரல கோவில் சொத்தா நிலம் கடைகள் ஏக்கர் நிலங்களை இந்து அறநிலையத்துறை வச்சிருக்கு எப்படி நாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் அதுல வருமானம் ஆண்டுக்கு வெறும் எட்டு கோடின்னு கணக்கு காட்டுது ஆறாயிரம் கோடி வருமானம் வர வேண்டிய இடத்துல வெறும் அம்பத்தி எட்டு கோடி வருமானம் காசை விடுங்க நம் கோயில்களையாவது நல்லா பாத்துக்கிறாங்களா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்க வேண்டிய கும்பாபிஷேகம் ஒழுங்காக நடக்குதா தஞ்சை பெரிய கோவிலில் கும்பாபிஷேகம் இருபத்தி மூணு வருடங்களுக்கு அப்புறம் நடந்திருக்கு கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் எண்பத்தி வருடங்களுக்கு அப்புறம் நடந்திருக்கு அதுவும் மக்களோட முயற்சியில் நடந்திருக்கு ஆயிரம் ஆயிரம் கோவில்களுக்கு இந்து அறநிலையத்துறை இன்னும் கும்பாபிஷேகமே நடத்தல பல கோவில்கள்ல சாமி சிலைகள் உடுத்திக்கிற துணி கூட இல்ல ஈரேழு உலகத்துக்கும் படியளக்கும் இறைவனுக்கு அளவு துணி கூட அளந்து கொடுக்கல இந்து அறநிலையத்துறை அங்க நிர்வாணமா நிக்கிறது நம் கடவுள்கள் மட்டுமல்ல நம் இனத்தோட ஒட்டுமொத்த பண்பாட்டு வளர்ச்சி நம் பண்பாடு என்ன வீரம் என்ன எந்த மன்னன் ஆண்டான் என்ன செய்தான்னு தமிழினத்தின் அத்தனை கல்வெட்டுகளும் நம் கோவில்ல தான் இருக்கு அந்த பண்பாட்டு சின்னங்களையும் கலை அறிவியல் பொக்கிஷங்களையும் இந்து அறநிலையத்துறை கொஞ்சம் கூட பாதுகாக்கிறது இல்ல இத நான் சொல்லல இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐநா சபையோட கலாச்சார அமைப்பு தமிழக கோவில்கள் இருக்கிற சிற்பங்கள் கலை தூண்கள் பழைய ஓவியங்கள் எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு இந்து அறநிலையத்துறை வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களை மிக கடுமையாக சிதைச்சிருக்குன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு இந்த கோவில்கள் சிற்பங்கள் சிலைகள் எல்லாம் ஒரு நாளில் உருவானது ஏன் ஒரு நூற்றாண்டில் கூட உருவானதில்லை பல ஆயிரம் வருஷங்களான முன்னோர்கள் தன் உயிருக்கும் மேலாம் அதிர்ச்சி உருவாக்கி பாதுகாத்தது இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இடி மழை புயல்னு பலவிதமான இயற்கை பேரிடர்களை தாங்கி நின்ற நம் கோவில்களுக்கு இந்த அறுபது வருஷம் இந்து அறநிலையத்துறையின் ஊழலை தாக்குப்பிடிச்சு நிற்க தெரியல கடந்த இருபத்தி வருஷத்துல தமிழக கோவில்கள்ல இருந்து மட்டும் ஆயிரத்தி கடவுள் சிலைகள் திருடப்பட்டிருக்கு அப்ப இருபத்தஞ்சு கணக்கே இல்லை வெறும் பதினெட்டு சிலைகள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோயில்கள்ல பதினோராயிரத்தி ஐநூறு கோவில்கள்ல தான் சிலைகளை பாதுகாக்க தனி அறையே இருக்குதான் அப்ப மற்ற கடவுள் சிலைகளோட கதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம் தமிழகத்தோட மக்கள் தொகை மூணு கோடி அப்ப நமக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோவில்கள் கோயில்கள் இருந்தது இப்ப மக்கள் தொகை ஏழரை கோடி குறைந்தபட்சம் நமக்கு ஒரு லட்சம் கோயில்களாவது இருந்திருக்கணும் ஆனா இன்றைக்கும் நாற்பத்தி நாலாயிரம் கோயில்கள் தான் இருக்கு அதுலேயும் முப்பத்து நாலாயிரம் கோயில்கள் அழியும் தருவாயில் இருக்கு இப்போ நான் உங்ககிட்ட முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க என் கைக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி இருக்கு அது உயிரோடு இருக்கா இறந்து போயிருக்கா நீங்க உயிரோடு இருக்குன்னு சொன்னா என் கைக்குள்ளேயே அதை நசுக்கி இறந்து போச்சுன்னு காமிப்பேன் நீங்க இறந்து போச்சுன்னு சொன்னா என் கையை திறந்து பறக்க விட்டு உங்களை தோற்கடிப்பேன் இப்படி ஒரு உயிரை பிடிச்சு விளையாடுற விளையாட்டை தான் இந்து அறநிலையத்துறை நம் கோவில்களை தன் இரும்பு கரத்தில் பிடிச்சு வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு அரசாங்கத்தோட கைகளில் இப்போ சிக்கியிருக்கிறது பட்டாம்பூச்சி உயிரில் நம் ஆன்மா நம் கோவில்கள் இப்போ நாம் நம் கோவில்களை இந்த அடிமைத்தனத்துலேருந்து மீட்கலைனா நம் கோவில்கள் அழிந்து போகும் கோவில் அடிமை நிறுத்து you <phone rings>